ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லாரும் எப்போவுமே மன நிம்மதியோடையும் உடல் ஆரோக்கியத்தோடையும் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். எல்லாருக்குமே பார்த்தீங்களா, லேடிஸ்க்கு ரொம்ப வேலை இருந்திருக்கும் ஒரு 2 வாரமாக. முதல் வாரம் பார்த்தீங்களா கிருஷ்ணர் வந்து போயிட்டார். இரண்டாவது வாரம் பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து போனார். அதனால் எல்லாருக்குமே நல்ல வேலை தான், எனக்குமே சரியான வேலை தான். வீடு க்ளீனிங் அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வேலை இருந்துட்டு தாங்க இருந்துச்சு. நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு 7 மணிக்கு வந்து சாமி கும்பிடலாம், அதாவது விநாயகர் வாங்கலான்னு சொல்லிட்டு காலையில் ஒரு 6:30 மணி போல் தான் எழுந்து எல்லாமே நிலவாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கோலம் போட்டு விளக்கேற்றி வச்சுருந்தேன். முதல் நாளே பார்த்திங்களா, அதாவது வெள்ளிக்கிழமை நம்ம வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணுறதுக்காக நான் வீட்டில் எப்பவும் போல் நம்ம கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் சேர்த்து அந்த இடத்த வந்து தொடச்சி விட்டுட்டு அழகாக கோலம்லாம் போட்டு வச்சுட்டு உப்பு தீப வழிபாடெல்லாம் வெள்ளிக்கிழமை பண்ணிட்டேன். மறுநாள் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா விநாயகர் வாங்குறதுக்கு என்னுடைய கணவர் வந்து ரெடி ஆகிட்டார் அழகாக. அந்த தட்டில் பார்த்திங்கன்னா வாழை இலை வச்சு ஒரு பித்தளை தட்டில் அதில் பச்சரிசி, மஞ்சள், குங்குமம், 1 ரூபா நாணயம் வச்சு அதில் போயிட்டு நம்ம வீட்டு கணபதியான என்னோடய மகன் ஹரிஷ் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தான். விநாயகர் எப்போவுமே வருஷம் வருஷம் நாங்கள் வந்து ஹரிஷை தான் வந்து விநாயகரிடம் வாங்கிட்டு வர சொல்லுவோம். எடுத்துகிட்டு போயிட்டு விசர்ஜனம் பண்ணுறது மட்டும் நானும் என் கணவரும் போயிட்டு பண்ணிட்டு வருவோம். எப்போவுமே நம்ம வந்து விநாயகரை வந்து வரவேற்கும் போது ஆரத்தி எடுத்து தானே வரவேற்கணும். அதனால் நானுமே எப்போவுமே விநாயகரை நம்ம வீட்டு வாசலில் வச்சு ஆரத்தி எடுப்பேன். அந்த மாதிரி தாங்க நிறைய எனக்கு தெரிஞ்ச பாடல்கள், ஸ்லோகங்கள் இது எல்லாமே சொல்லி மணி அடித்து நான் வந்து அவரை நல்ல சந்தோஷமாக கோலாகலமாக உள்ளே வந்து அழைச்சிட்டு போவேன். அந்த மாதிரி தான் நான் வந்து செஞ்சிருந்தேன். நம்ம வந்து எவ்வளோ பெரிய பூஜை பண்ணுறோம் அப்படின்றத விட எவ்வளோ சந்தோஷமாக பண்ணுறோம், எந்த அளவுக்கு நம்மளால் முடியறத கண்டிப்பாக நம்ம வந்து சாமிக்கு செய்யணும். இதை தான் நான் முதல் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். முதல் நாளே நான் இதெல்லாம் சொன்னேன். ஒரு பாலாவது வச்சு மன நிறைவோடு சந்தோஷமாக சாமி கும்பிடுங்க எல்லாருமேன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் முன்கூட்டியே எதுவுமே வாங்கியெல்லாம் வைக்கலை. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த விஜய் படத்துக்காக டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க 2 பேருமே. 12 மணி ஷோக்கு தான் போகிறதா இவங்க இருந்துச்சு. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9 மணி ஷோக்கு டிக்கெட்டு புக் ஆகிடுச்சு. ஸோ அவங்க வந்து விநாயகர் வாங்கி வச்சுட்டு ஒரு 8 o'clock போலவே வீட்டிலேருந்து 2 பேருமே கிளம்பிட்டாங்க. நான் மட்டும்தான் வீட்டில் இருந்தேன். சாமி வர வச்சுட்டு சரி என்னால் முடிஞ்ச சில வேலைகள்லாம் செஞ்சிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வந்ததும் எல்லாரும் 3 பேரும் சேர்ந்து பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி வச்சுட்டு போனதும் நான் வந்து ஃபுல்லாகவே வந்து விநாயகர் ஸ்லோகங்கள், மந்திரங்கள் இது எல்லாமே நம்ம வீட்டில் பாடல்கள்லாம் ஒலிக்க வச்சுக்கிட்டே ஒரு ஒரு வேலையாக நான் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். முதல்ல பார்த்தீங்கன்னா மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி அவர் முன்னாடி வச்சு அவருக்குமே சூப்பராக பூ அலங்காரம் பண்ணியிருந்தேன். இந்த விநாயகருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அருகம்புல் வந்து அழகாக அவரை சுற்றி வச்சுருந்தேன் நான். எந்த ஒரு பூஜைக்கும் மஞ்சள் பிள்ளையார் வழிபாடு முக்கியம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் நான் பண்ணி அருகம்புல் வச்சு வச்சுருந்தேன். ஒன்று ஒன்றா நான் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அவங்க வர்றதுக்குள்ளவே நான் ஒரு 12:30க்குள்ளே எல்லாமே முடிச்சுட்டு மறுபடியும் நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்க வந்ததும் வந்து விளக்கேற்றலாம் அப்படின்னு. விளக்கு எரிஞ்சிக்கிட்டே தான் இருந்தது காலையிலேருந்தே.
சிம்பிளாக தாங்க செஞ்சுருந்தேன். 2 வகை சுண்டல் செஞ்சுருந்தேன். மசாலா சுண்டல் மாதிரி, இன்னொன்று கருப்பு சுண்டல் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் பால் கொழுக்கட்டை தான் நம்ம தம்பி சாப்பிடுவான், ஹரிஷு சாப்பிடுவான். அதனால் அவனுக்கு பால் கொழுக்கட்டை பாயாசம் பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேங்க. இவ்வளோ தான். என் மொத்தத்தில் ஒரு 5 கணக்கு வரா மாதிரி பண்ணியிருந்தேன். காலையிலேயே சாமி தம்பி எடுத்துகிட்டு வந்து வச்சதுமே நான் வந்து நல்லா பால் காய்ச்சி வச்சு நான் சக்கரை அது சாரி கற்கண்டு போட்டு வச்சு சாமிக்கு வந்து வச்சுட்டேன். நெய்வேத்தியமாக வெறுமனே விடக்கூடாது இல்லைங்களா, அதனால் அவங்க வந்து தேங்காய் உடைச்சாங்க. அந்த தண்ணியுமே நான் வந்து சாமி முன்னாடியே வச்சுட்டேன். அவங்க வந்து வரும்போதே, சினிமாவுக்கு போயிட்டு வரும்போதே தான் இந்த பழ செட்டும் மெயினாக பொரி கடலாவல் அது மெயினுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நாட்டு சக்கரை அதை கையோடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க வந்ததுமே ரொம்ப அழகாக தேங்காயெல்லாம் உடச்சி மன நிறைவோடு நான் அதுக்குள்ளே இந்த பூவெல்லாம் நான் வந்து கையில் நான் கட்டினது தாங்க. தனித்தனியாக வாங்கியிருந்தேன். 20 ரூபாய் 20 ரூபாய் ஒரு கவர்னு சொல்லிட்டு 2 கவர் பூ வாங்கி அழகாக கட்டி போடும்போது ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம கையாலேயே என் சாமிக்கு பூ கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்கும் இல்லைங்களா, ரொம்ப சந்தோஷமாகவும் அதே மாதிரி தாங்க எனக்கும் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு என் கணவரை வச்சு நான் வந்து ஆரத்தியெல்லாம் எடுக்க சொன்னேன் சாமிக்கு. சூப்பராக அவங்க பண்ணாங்க. அதுக்கப்புறமா நான் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம தம்பி பண்ணியிருந்தான். ரொம்ப நல்லா இருந்ததுங்க, பார்க்கவே மன நிறைவாக இருந்துச்சு. 1:15 1:30க்கெல்லாம் நாங்கள் வந்து முடிச்சிட்டோம். ஏன்னா 1:30 3 யமகண்டம் இல்லைங்களா சாட்டர்டே, அதனால் அதுக்குள்ளவே முடிக்கணும். வந்துட்டால் ஓகே அவங்க, அப்படி இல்லைன்னாலும் பரவாயில்ல 3 மணிக்கு மேலே பண்ணிக்கலாம், 3:30 மணி வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். கரெக்டாக அவங்க 1 மணிக்கு என்ட்ரி ஆயிட்டாங்க. நான் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சதுனால உடனே அவங்க வந்ததுமே அழகாக எல்லாமே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அன்னைக்கு ஈவினிங்கே நாங்கள் வந்து சாமி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டு பக்கத்துலேயே கிருஷ்ணா நதி நீர் ஓடிக்கிட்டு இருக்குங்க. அங்கே வந்து கரைச்சிரும். வருஷம் வருஷம் எங்களுக்கு அதுதான் பழக்கம். நானும் என் கணவரும் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து அவர் அழகாக கரைச்சிட்டு வர்றது தான் எங்களுக்கு பழக்கம். சரி, அன்னைக்கு ஈவினிங் எப்பவுமே வந்து நாங்கள் வந்து 3 நாள் வச்சுருப்போம். ஆனால் இந்த முறை வந்து எனக்கு கொஞ்சம் சந்தர்ப்பம் சரியில்லாதனால அன்னைக்கே வந்து எடுத்து கரைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஈவினிங்கே ஒரு 5:30 போல் நாங்கள் வந்து நம்ம வீட்லேயும் மறுபடியும் பூஜைலாம் பண்ணிவிட்டு அங்கேயும் எடுத்துகிட்டு போயிட்டு கற்பூரம் ஏற்றி தான் அது அவரை வந்து கரைச்சோங்க. ரொம்ப அழகாக இருக்கார் இல்லைங்களா நம்ம விநாயகர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் அழகாக கால் கிட்டெல்லாம் வந்து பெயிண்டிங் ஒயிட்டில் பண்ணி சூப்பராக இருந்தார். இந்த வருஷம் பார்க்கவே எனக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஆனால் எதுவுமே இந்த வருஷம் வந்து அவங்க வாங்கும்போது எல்லா வருஷமும் என்னை கூட கூட்டிகிட்டு போய் தான் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வருவார். ஆனால் இந்த வருஷம் எல்லாமே அவரே தான் வாங்கிட்டு வந்தார். ரொம்ப நல்லா வாங்கிட்டு வந்திருந்தார் எல்லாமே. அவர் இவ்வளோ அழகாக எல்லாமே வந்து கரெக்டாக வாங்குவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. ஏதாவது ஒன்று மறந்துடுவார், ஏதாவது ஒன்று பண்ணுவார் அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் எல்லாமே கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டார். அங்கே கிருஷ்ணா நதி நீர்க்கிட்ட வந்து நல்லா அழகாக தண்ணி ஓட நல்லா அடித்து ஓடிச்சு தண்ணி, அதில் வந்து விடலான்னு சொல்லிட்டு அங்கேயும் நாங்கள் வந்து வச்சு பிள்ளையாரப்பாவை அழகாக கற்பூரம் ஏற்றி எங்கள் மனசில் இருக்கிற கோரிக்கை எல்லாமே வந்து வேண்டிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் என் கணவரும் வேண்டிக்கிட்டாரு. வேண்டிக்கிட்டு தான் நம்ம வந்து அவங்கள எடுத்துகிட்டு போயிட்டு கரைக்கணும்னு சொல்லுவாங்க.
மண்ணில் வந்து கரைக்கிறது ரொம்பவே நல்லது இல்லைங்களா? களிமண் பிள்ளையாரை வந்து வாங்கி வழிபாடு செய்கிறது, அதை விற்கிற ஜனங்களுக்கு, அதாவது அந்த மண் தொழில் மண்பாண்டம் செய்கிற ஜனங்களுக்கும் அது வருஷத்துக்கு ஒரு முறை வருமானம். அதோட மண் அரிப்பை தடுக்கும் இந்த களிமண் பிள்ளையாரை வந்து நம்ம இந்த மாதிரி நதி நீர்களில் கரைக்கிறது, நம்ம வீட்டு கிணத்துல கரைக்கிறது, இந்த மாதிரி தாங்க ரொம்பவே நல்லது. அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு வச்சுருக்காங்க. அவங்களுடைய பொருளாதார வசதிக்காகவும் வருஷத்துக்கு ஒரு முறை நமக்கு வந்து ஆவணி மாதத்துக்கு அப்புறம் மழைக்காலம் வரும். அதாவது அந்த மண் அரிப்பை வந்து தடுக்கும் இந்த களிமண் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நமக்கு இந்த மாதிரி பூஜைகள்லாம் வச்சுருக்கிறது நம்ம முன்னோர்கள். இதை எல்லாருமே வருஷம் வருஷம் கரெக்டாக நம்ம வந்து செய்யும்போது நம்ம நாடும் நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லா இருப்போங்க. நீங்கள் எல்லாம் எப்படி விநாயகர் சதுர்த்தி செஞ்சீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக எங்கள் வீட்டுக்கார் பண்ணார் பாருங்கள். Thanks for வாட்சிங்.